2009 வந்து.
2009 இருக்குதா? ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனீங்களா?
அப்ப அப்ப பார்த்து வரோம். காது வழிதான் இந்த நேரம் சரி, கொஞ்சம் கரண்ட் சேர்த்து.
உடம்பெல்லாம் வலிக்குது.
நம்ம உடம்புல வலி அங்கங்க மாற்றி மாற்றி வலி, கை வலிக்குது, கால் வலிக்குது.
2009? வலிக்கான்னு பாருங்க முதல்ல.
வழியா பாருங்கம்மா.
வலிக்கான்னு பாருங்க.
கால் மட்டும் இருக்குது.
இப்படி வீரம் போயிடுச்சா? இப்ப பாருங்க, கால் வலிக்கான்னு பாருங்க.
இந்த
வலி முட்டி வலி போயிடுச்சா?
வழி போச்சான்னு கேட்டேன்.
முட்டி வலி.
கொஞ்சம் போயிடுது.
கொஞ்சம் போயிருக்கா? முடி காட்ட சொல்லலாம்ல.
வலி
இல்லம்மா, நான் கேட்டுதாம்மா செய்யணுமா. அது எப்படி
வலி போகணும். சாப்பிட வரப்போ சாப்பிட முடியாது.
சாப்பாடு போட சொல்றேன் அவனை.
அதாவது
போட சொல்றேம்மா. தள்ளி வாங்க, நீ தள்ளி வாங்க, நீ வாங்க.
ஏன் இருக்காங்க?
ஏம்மா சேர் விட்டு நீ மட்டும் தள்ளி கொண்டு விழுந்துட போறீங்க. குடிக்கிற கால் நல்லா ஊண்டு.
ஏன் சொன்னாங்களா?
ஏம்மா கால் நல்லா ஊண்டுமா?
கீழே வை.
தரையில ஊண்டுமா?
காலை தூக்காதீங்கம்மா. கால் எடுங்க, கை எடுங்க.
ஒரு வழி போடணும் இல்ல. ஐயோ, போய் விடுவோம்.
கால் முடி, கால் முடி. தூக்காதம்மா, கால் அடி மடி வைங்கம்மா. இப்படி போங்க.
முட்டி பாதம் அதான் வலி முட்டி வந்தவங்க பாதம் பண்ண
கால் வாங்க. போயிடுச்சா? ரைட். பண்ணலாம். வேற என்னம்மா வலிக்குதா?
வேற வழி கை வலிலாம் இருக்குது, அப்பப்ப இருந்தா சரி, அது ஒண்ணு.
இப்ப இருக்காமா தாய் குணம்? அதை சொல்லுதா, இப்படிதான் சொல்றா.
ஓகே.
இப்படிதான் சொல்ல. அதே மாதிரி வீட்டுல போயிட்டு நான் வாங்கிட்டு போ, நெத்தியில வையி, கொஞ்சம் கூட தண்ணியில ஒரு குடி, குளிச்சின்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் போட்டு பேசிக்கணும்.
எங்க இருந்து அம்மா வரீங்க?
ரெடின்ஸ்லேருந்து வரேங்க.
என்ன பிரச்சனைக்காக வந்து?
ரெண்டு கால் பாதம் வலி.
எத்தனை வருஷமா இருக்கு?
அது ரொம்ப நாளாகுது. ரொம்ப நாளாகுது.
2019
நாட்டு மருந்து தான் சாப்பிட்டு வரோம்.
ஐயா கிட்ட வந்தாங்க எப்படி இருக்கு உங்க கால் வலி?
பரவாயில்ல.
பரவாயில்லையா?
ஆ.
2019 சொல்லுங்க.
திருப்தியா இருக்கா?
ஆ, இப்போ பரவாயில்ல.
எப்பத்துல இருந்துமா இருக்கு உங்க கால் வலி?
2009லேருந்து மாறி மாறி கால் பாதம் தான் வலி வந்துட்டே இருக்குது.
ஓ, அத்தனை வருஷம் வலி இங்க வந்தாங்க, பரவாயில்லையா உங்களுக்கு?
பரவாயில்லங்க.
அன்னதானம் எப்படி இருக்கு ஐயா?
ஆனால் அதெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது.
ஐயா காசு வாங்கி வைத்தியம் பார்க்குறாங்களா?
ஏதோ நம்மளால முடிஞ்ச உதவி கொடுக்குறோம். வேறு ஒன்றும் இல்லை.
திருப்தியா இருக்கா இங்க வந்து போறது?
பரவாயில்ல.
ஆமா, ஏன்னா தீபாவளி சூட்டு அவர் அமெரிக்கால இருந்து கொடுக்குற ராஜி ராவ், அவர் லட்சுமி அம்மா பெங்களூர். வாங்க உட்காருங்க. என்ன பிரச்சனை?
நிற்க முடியல சார். ஆபரேஷன்
ஆபரேஷன் பண்ணிக்கிறா? எப்ப பண்ணீங்க?
ஒரு வருஷம் ஆகுது.
என்ன பண்ணுது?
இப்போதான் இப்போ வலி இருக்குது. ஆபரேஷன் கூட
வழி
இன்னமும் வலி இருக்குது. கழுத்துல இருந்து ஃபுல்லாக சார், இடுப்புல L3, L3, L4,
கொரோனா சொல்லுங்க first.
முழங்கால் தோல் எழுப்போர் விடுறா? அரை பேர் எழுப்போர் இது
L4 S1 கூட இருக்குன்றாங்க. S1.
அது சொன்ன தெரியலையே.
அது அடுத்தது,
S1 1 S1
அது அடுத்து L3, L4, L5, அடுத்தது S1.
L4 L5 S1.
பார்த்தேன், ஸ்கேன்ல பார்த்து ஆப்ரேஷன் பண்ண தேவையில்ல, நான் மாத்திரை தான் கொடுத்தாங்க.
ஆ,
இதான் கீழே ஒரு நேரம் உட்கார முடியல. இந்த ஆப்ரேஷன் பண்ணதால இந்த இடத்துல டைட்டாக நடக்க முடியல,
அவளை போட்டு எல்லாம்
ம் ம்
வலியா இருக்கு. இதுவும் ஸ்டேஜ் 3ல இருக்கு, நடக்க முடியல, ரொம்ப நேரம் உட்கார முடியல.
உட்கார முடியாதா கீழே?
ரொம்ப பாத்தீங்களா, ஆயிரம் உட்கார முடியல, உட்கார முடியல, கீழே உட்கார முடியல, காலை மடக்க முடியாது, இது பண்ண முடியாது.
நீ வெறுமே நிக்கிறீங்க. ஆ சரி, மடக்கான காலை நீட்டா உட்காரணும்ல.
ஆனா நீட்டு ஒரு நேரம் நீட்ட முடியாது சார், அந்த இடத்துல வலி இருக்குது.
நீங்க உட்காருங்க இப்ப.
ஆப்ரேஷன் பண்ணாலே
நீங்க உட்காருங்க,
சரி வாங்க வாங்க.
ஸ்கூல் எடை எடுத்துருக்காங்க சார்.
உட்காருங்க. முடியாதுன்னு சொல்றதுக்கு வேலையே கிடையாதுங்க.
சமாளம் போடுங்க, வெளி போடுங்க. இப்போ
இப்போ வந்துச்சு.
இதை போடலாம், கொஞ்ச நேரம் 5 நிமிஷம் உட்கார.
இப்ப தானே சொன்னாரு, நிக்கவே உட்கார போட முடியாது, ஒண்ணும் பண்ண.
அதான் ரொம்ப நேரம் உட்கார முடியாது சார், ரொம்ப நேரம் உட்கார முடியாது, கால் மடங்கி
என்ன சொல்றீங்க? உட்கார முடியாது சுத்தமா, நீங்க காலமா சமங்கள் போட முடியாதுன்னு சொன்னீங்க. நீங்க தான் சொன்னீங்க, நானா சொன்னேன்? இப்ப எப்படி போறீங்கன்னு கேட்டேன். இப்ப போறீங்களா போடலையா?
போட போட போட.
எழுதிங்க இப்ப. நீங்களே சொல்லிருக்கீங்க, நீங்களே இருந்தீங்க. எப்படி இப்ப?
ஆ
ஐயா வழி எடுத்துட்டாங்க.
எப்படி உட்கார முடியுதா?
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
உட்காருங்க. இதான் சொன்னீங்க, உட்கார முடியாது, நான் சமங்கால் போட முடியாது, நின்றுட்டே இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பா.
அப்படியா? ஸ்கூல் வரீங்க, ஸ்கூல் வரீங்க.
இதுவும் ஆப்ரேஷன் போட வழி இல்லை.
ஐயா நான் பண்ணி தரேன்.
வேலை சார்.
எவ்வளோ செலவு பண்ணிருப்பீங்க ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம்?
ஆயிடுச்சு, நிறைய ஆயிடுச்சு.
எவ்வளோ ஆச்சு? நிறைய
4.5 லட்சம் வாங்கிட்டாங்க, 4.5 லட்சம் வாங்கிட்டாங்க.
4 லட்சம் ஆயிடுச்சா?
டாக்டர்
4 லேக்கா?
4 லட்சம் சொன்னா
இங்கே வருங்க.
இல்ல.
4 லேக்கா ஆஃபீஸ் போனது 4 லேக்கா?
4 4:50 4.
4.50.
வேளச்சேரி பிரசாந்த் ஹாஸ்பிட்டல் டாக்டர் ஒரு நாளைக்கு 6 ஆப்ரேஷன் பண்ணுறாரு. வந்தா உடனே ஆப்ரேஷன் தான் புக் பண்ணிடுறாரு.
போவாங்க, கீழே நம்ப மாட்டாங்க. என்ன சிரிக்கிறீங்க?
நம்ம நம்பி நம்பி தான் வந்துக்கிறோம். இப்பதான் வந்து
உட்காருங்க.
நான் குடுக்கல.
இல்லை, நீதானே
ஆஹா.
குடுக்கிறியா? போயிட்டு
உட்கார்ந்து.
இந்த பழமா
ஆமாம் சார், இது மூணாவது ஸ்டேஜ் இது.
நான் சொல்ல செய்யுங்க, இப்படி ஆயிருவீங்க, விட்டுறக்கூடாது.
ஆ.
நான் போறேன் நான் போறேன் அப்படின்னு சொல்லி உங்க நேரமா போறேன்.
காலை நல்லா ஊட்டு தலையில.
நாளைக்கே
ஆ
எனக்கு ஒரு 50,000 கூட 4 லட்சம் செலவு பண்ணிடு, நான் மக்களுக்கு சொல்லி கொடுக்கல.
கண்டிப்பா.
ரைட்டு. கொடுத்த மாதிரி தான் ஐயா. ஒன்னும் கொடுத்த மாதிரி தான். உங்க வாத்தியார் வரணுமே.
பயந்து பயந்து இருக்க வேண்டியதா இருக்கு காலால.
ஏன்
எங்க இயற்கையா இல்லையா? இது ஆபரேஷன் பண்ணி என்ன பண்றாங்க நம்ம போய் கை வச்சு நம்ம இயற்கையாகிற மூட்டை செயற்கையாக மாத்திரம் அது அப்புறம் தான் தெரியும்.
ஃபர்ஸ்ட் கால் முடியும்.
ஒண்ணுன்னா
நீங்க வா ராஜி வெட்டி சில போரூர் ஐயா கோயில் போடுறாரு, வீடியோ ஃபுல்லா வரும்.
3 மாசம் முன்னாடியே பார்த்தோம் பார்த்தோம். அது
அவர் எடுத்து போது மக்களுக்காக தான் எடுத்து போறாரு. அவருக்கு அவர் முகத்துக்கு இல்ல, ஏன் முகத்துக்கு இல்ல, மக்கள் முகத்துக்காண்டி மக்கள் நல்லா ஆகணும், மக்கள் வழியோட துடிக்கிறான்னு சொல்லி எடுத்து போறாரு.
கிளீனா வந்துச்சு. நான் முன்னால பார்த்தேன், ஒரு வருஷம் முன்னாடி, 6 மாசம் முன்னாடியே பார்த்தேன். உங்க வரத்துக்கு சார்.
நடந்து போங்க, வேகமா போன சொல்றத வெளிப்பட பாருங்க, வேகமா போனது பத்தாவது தலைவர் நடந்து வா வேகமா, நீ ஸ்பீடா வா, நடக்கலாம்.
ம் ம்.
நல்லா இருக்கு சார்.
நடக்குதா? உட்காரு. கீழே பாருன்னா மேல பாருடா, கீழே பாருங்க. மடக்கு கால மடக்கு போடு.
சமானம் போடுங்க, சமானம் போடுங்க.
எப்படி எப்படி இருக்குன்னு அவர் முடியாதுன்னு சொன்னா என்னால
ம் கரெக்டாக இருக்கு சார், சரியா இருக்கு.
அவ்வளோ நேரம் நின்னீங்க, பொறுமையாக நின்னீங்க.
வர இடுப்பு நம்ம சொன்னீங்க.
ஆமாம், இடுப்பு
வா பார்த்துக்கலாம். எல்போர்டு நம்ம வச்சிடுறேன். எல்போர்டு வேற என்ன?
LB AS.
ஏன் சார் இந்த ரெண்டு கை இந்த இடத்துல
இடுப்பு என்ன போகுது?
அதான் எந்திரிச்சு உட்கார முடியல சார், வலி ஜாஸ்தியா இருக்கு. பெல்ட் தான் போட வேண்டியது இருக்கு.
அப்படியே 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 இப்ப பாரு, வழி வழி பாரு.
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு சார்,
பரவாயில்ல பாருப்ப.
குறைஞ்சிருக்கு சார்.
வழி குறைஞ்சா? குனி, நல்லா குனிய. கீழே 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 தலைவரே, கீழே இருந்து சரக்கு அடிச்சு குனி தலைவரே, கொஞ்சம் லூஸ் பண்ண தலைவரே.
வைங்க வைங்க.
கேட்டு. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
குனி குனி குனிங்க.
கழுத்து சார்.
சொல்லவே இல்லை கலந்துருக்கீங்க.
கழுத்து தான் மெயினாக இருக்கு சார்.
இருக்கான்னு பாருங்க,
நம்ம கழுத்து வலி இருக்குது சார்.
இருக்கான்னு பாருங்கண்ணே, குறைஞ்ச குறையன்னு.
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த இடத்துல தான் ஆரம்பிச்சிருக்கேன் வண்டியை சார்.
இடுப்பு வலி பார்த்தோன்னு இடுப்பு வலி நல்லா இருக்குன்னு சொல்லலையே.
இல்லை, நான் இடுப்பு வலி பரவாயில்ல சார்.
இல்லை, சொல்லவே இல்லையே நீங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
வலி வந்து போயிட்டீங்க.
இவங்க
ம், சரி, பரவாயில்ல.
பரவாயில்ல.
இந்த மாதிரி பண்ணா மக்கள் வர மாட்டாங்க.
எல்லாரும் இருக்காங்க.
இல்லையா நீ அப்படின்னு சொல்லி அப்படின்னு நான் பார்க்க வழி குறைக்கணும்ல ஐயா, வழி குறைக்கணும்ல கண்டிப்பா. அப்படின்னு பரவாயில்ல. ஒழுங்கா சேர வழி செஞ்சு.
செய்யறவங்க செஞ்சுட்டு வரேன்.
லைன் போடுங்க. ம், இப்போ வலி பாருங்க, கழுத்து வலி.
பரவாயில்ல, கம்மியாக இருக்கு,
என்னய்யா உண்மையாச்சா?
கம்மியாக இருக்கு சார். ஆ ஆ அது எனக்கு கழுத்துலேருந்து இடுப்பு, கை கால் இடுப்பு வலிலாம் ஜாஸ்தியாக இருந்தது.
சந்தோஷமா?
நான் ரொம்ப நாளாக பார்த்துருந்தேன். இன்னைக்கு தான் வர முடிஞ்சது. சரி, ஐயா கிட்ட பார்த்தது. இப்போ அதுதான் கால் ஆப்ரேஷன் பண்ணி அதுவும் வலியாக தான் இருந்தது.
ஆபரேஷன் பண்ண சொல்ல மாட்டீங்க.
ஐயா பார்க்கவே இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மற்றபடி அன்னதானம்லாம் சாப்பிட்டேன், நல்லா இருந்தது.
எதுக்கு டைம் கொடுக்கணும்?
L4 L5 கூட பிரச்சனை இருந்தது. L4 L5 S1 பிரச்சனை இருந்தது. இப்போ பரவாயில்ல, கம்மியாக இருக்கு. பார்த்ததால அன்னதானம் நல்லா இருந்தது சாப்பிட்டு.
ஐயா காசு வாங்குறாங்க.
இல்லை இல்லை, வாங்க, நம்மளால முடிஞ்சது கொடுக்கலாம் அன்னதானத்துக்கு. அதுதான்.